Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் கிட்ட கமல் ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பெட்டியை எடுக்காம, அதாவது பணப்பெட்டியை எடுக்காம கோட்டை விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுக்கு தினேஷை பொறுத்தளவுல விசித்ரா வந்து கோட்டையை விட்டதா தான் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற அவர் சொல்றாரு. மணியுமே அதே கருத்தை தான் சொல்றாரு. எனக்குமே விசித்ரா வந்து பெட்டி எடுக்காம தப்பு பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷ்ணுவுமே அதை தான் சொல்றாரு. நான்லாம் விசித்ரா தான் பெட்டி எடுப்பாங்கன்னு நினைச்சேன், ஆனா அவங்க அதை எடுக்காம தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவும் சொல்றாரு. அடுத்ததா விஜய் வர்மா, ஆமாங்க அதே காட்டான் தான், மாயாவோட சொம்பு தூக்கி தான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல மணி எடுத்திருக்கணும், மணி எடுத்திருந்தா அந்த பணம் அவனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அவன் சொல்ற இந்த கருத்து ஏற்புடையது அப்படின்னே சொல்லலாம். மக்களுமே மணி எடுத்துட்டு வெளியே போகணும் அப்படிங்கறதான் எங்களோட எண்ணமா இருந்துச்சு. ஆமாங்க, என்ன பொறுத்தளவுலாம் பூர்ணிமா மாயாவுக்கு டைட்டில் மட்டும் கிடையாது, இந்த பணப்பட்டிக்கும் தகுதி இல்லை அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அந்த வகையில விஜயவர்மா சொல்ற அந்த கருத்தை நம்ம ஏத்துக்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த காட்டம் எந்த நம்பிக்கையில Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கான் அப்படிங்கறது தெரியல. அதாவது முதல்ல வெளியேறும் போது பிரதீப்ப கொலை முயற்சி பண்ணி தான் வெளியேறினான். அதுக்கப்புறமா திரும்ப என்ட்ரி கொடுத்த இந்த விஜயவர்மாவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள எந்த டாஸ்க்குமே விளையாடல. எல்லா டாஸ்க்லயுமே மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்துல இருக்கிறவங்களுக்கும் ஃபேவரா ஃபேவரட்டிசம் பண்ணிக்கிட்டு இருந்தான். முழு நேர வேலையா மாயாவுக்கு அடிமை வேலை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கான். இவன் எந்த நம்பிக்கையில பெட்டி எடுக்காம இருந்தான் அப்படிங்கறது நமக்கு தெரியல. அடுத்ததா மாயா, அவன் என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பா நான் தான் சார் அந்த பெட்டி எடுக்காம தப்பு பண்ணிட்டேன், நான் தான் அந்த பெட்டியை எடுத்திருக்கணும், நான் எடுக்காம விட்டது தப்பு, நான் தான் கோட்டையை விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னென்ன சொல்ற பாருமா, பூர்ணிமாவை பெட்டி எடுக்க வச்சதே நீ. என்ன சொன்னீங்க? நீ பணம் எடுத்தாலும் ஒண்ணுதான், நான் பணம் எடுத்தாலும் ஒண்ணுதான், வெளியே போனதுக்கு அப்புறமா பிரிச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனீங்க. அது மட்டும் இல்ல, எல்லா சீசன்லயுமே பணப்பெட்டியை Bigg Boss வைப்பாரு, வேணும்னா போட்டியாளர்கள் எடுப்பாங்க. ஆனா இந்த சீசன்ல கன்றாவி அப்படியா நடந்துச்சு? உங்களை பொறுத்தளவுல 15 லட்ச ரூபாய்க்கு மேல வேணும்னு அடம் பிடிச்சு வாங்கிட்டு போறீங்க. நீங்க கேக்குற அமௌண்ட்டுக்கு மேல 1 லட்ச ரூபாய் கொடுத்து பூர்ணிமாவை வெளியே அனுப்பி வைக்கிறாங்க Bigg Boss டீம். இப்படி ஓப்பனாவே மாயா பூர்ணிமாவுக்கு மாமாவில பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்லயும் அதே தான் பண்ண போறானுங்க. இந்த கேள்வியில இருந்தே உங்களுக்கு தெரியலையா, விசித்ரா கோட்டையை விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கப்புறமா Eviction கார்டு எடுத்து நீட்ட போறாரு. விசித்ராவோட பேர் தான் இருக்க போகுது. விசித்ரா இந்த வாரம் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றப்படுறாங்க. இது கண்டிப்பா அன்ஃபேர் Eviction தான். விசித்ராவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல தவறு பண்றாங்க, போலியா நடிக்கிறாங்க, அதெல்லாம் மறுக்கிறதுக்கே இல்ல. ஆமாங்க, இந்த Bigg Boss நிகழ்ச்சினா என்னன்னே தெரியாது, எப்படி கேம் விளையாடணும்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நடிச்சது எல்லாமே போலியான நடிப்பு தான். இதே விசித்ரா வந்து இதே Bigg Boss நிகழ்ச்சியை ரிவ்யூ பண்ணிருக்காங்க சீசன் 4ல. அதுலயும் யாருக்கு சொம்பு தூக்கிட்டு, பாலாவுக்கு சொம்பு தூக்கிட்டு ஆரிய நாசிஸ்ட் எல்லாம் பேசுனது இதே விசித்ரா தான். அப்படி இருக்கும்போது Bigg Boss நிகழ்ச்சியை பத்தி எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னது எல்லாமே உருட்டல்கள் தான். அதெல்லாம் நம்ம மறுக்கிறதுக்கே இல்ல. விசித்ராவும் பல இடங்கள்ல போலியான அம்மா பாசத்துல இருந்து எல்லா பாசத்தையும் காட்டியிருக்காங்க. தேவையில்லாத வார்த்தைகள் விட்டுருக்காங்க, தேவையில்லாம மத்தவங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. என்னதான் அவங்க பேசியிருந்தாலும் அவங்கள விட கேவலமான போட்டியாளர்கள் 2 பேர் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. மாயா, விஜய்வர்மா இந்த 2 பேருமே இருக்கிறாங்க. அவங்க விளையாட்டை மட்டும் கேவலமா விளையாடல, மக்களோட ஓட்டிங்லயும் கடைசி இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள காப்பாத்திட்டு விசித்ராவை வெளியே அனுப்புறது அப்படிங்கிறது கேவலத்தின் உச்சகட்டம். இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல இந்த சீசனை தொடர்ந்து இதே மாமா வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீசனே மாதிரி ஒரு ஒஸ்ட் சீசனை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் கமல் அப்படிங்கிற மாயாஹாசன் தான். அவரை பொறுத்தளவுல தொடர்ந்து எல்லா வாரமுமே மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கும் சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. அப்படி என்னதான் மாயாவுக்கும் kamalhaasan உக்கு இடையில உறவு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எவிக்ஷனை பொறுத்தளவுல விசித்ராவோட Eviction அன்ஃபேர் Eviction அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.